வணக்கம் மக்களே, சொன்ன எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள சேதனை தரமான செருப்படி கேள்விகளை கேட்கறாங்க. இப்ப சாண்ட்ரா Divya ரெண்டு பேரையும் நிப்பாட்டி விட்டு அண்ணன் வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காப்ல. ஏன்னா டீம் மொத்தமா சம கோவத்துல இருக்காங்க ப்ரோ. வீட்டுக்குள்ள என்ன கொடுத்தாலும் மதிக்க மாட்டேங்காங்க. ஒரு டாஸ்க் கொடுத்தா டாஸ்க்கை சரியா பண்ண மாட்டேங்காங்க. வீட்டுக்குள்ள ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தா பனிஷ்மெண்ட்டை சரியா பண்ண மாட்டேங்காங்க. பிக் பாஸ் ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னா அந்த விஷயத்தையும் சரியா ஃபாலோ பண்ண மாட்டேங்காங்க. அப்ப எதுக்கு தான் இந்த ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள இருக்காங்க? அப்ப பிக் பாஸ் ஒருத்தர் எதுக்கு இருக்காருன்னு சொல்லிட்டு டீம் மொத்தமா செம கோவத்துல இருக்காங்க. நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. பல இடங்கள்ல பிக் பாஸ்க்கான ரூல்ஸ் இவங்க ஃபாலோ பண்ண மாட்டேங்காங்க. பல இடங்கள்ல பிக் பாஸ் பேசினா கூட பிக் பாஸ் ஒரு ஆளா மதிக்காம ரொம்ப சீன் போட்டு சுத்திட்டு இருக்காங்க. ஓகேவா? அதனால தான் நேத்து கொடுத்த அந்த பனிஷ்மெண்ட் இவங்க சரியா பண்ணல, அதை ஒரு கண்டென்ட்டா தூக்கி வச்சு அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் வீட்டுக்குள்ள எப்படிலாம் இவங்க பிக் பாஸ் வந்து அவமரியாதை பண்ணிருக்காங்க, எல்லா விஷயத்தையும் மொத்தமா சொல்றேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு Divya க்கு சரியான அடியாம் ப்ரோ. எப்போ எப்போ எப்பா ஏதோ போன் வருது கைஸ், ஒரே நிமிஷம் இருங்க.
Pepperoni, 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 pepperoni.
Hello சொல்லுங்க. பிரமா பாத்தில ரைட் ரைட் ரைட். அப்புறம் அந்த கும்பல்கிட்ட சொல்லியிருக்கேன் இன்னைக்கான எபிசோட பார்க்க சொல்லாங்க. ஏன்னா இன்னைக்கான எபிசோட்ல அண்ணன் ஒரு மாதிரி ஃப்ரை பண்ணியிருக்காப்லையா. எபிசோட் பார்த்து எது கதறி போறாங்க, பார்த்து எபிசோட் பார்க்க சொல்லாங்க. சரியா? சரி, ஓகே ஓகே, வரட்டா வரட்டா. அது ஒண்ணும் இல்லை நண்பர்களே, இன்னைக்கான எபிசோட்ல Divya க்கு மொரட்டடியான். மொரட்டடியை பார்த்து கண்டிப்பா வெளியே இருக்க அந்த கும்பல் வந்து எப்படி நீங்க அடிக்கிறது, கனியை விட்டுட்டீங்களா, விக்ரம விட்டுட்டீங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பா கதறுவாங்க. அவங்க சைடு தப்பை ஏத்துக்கவே மாட்டாங்க ப்ரோ. அவங்க சைடு தப்பை ஏத்துக்கிட்டு அவனும் தப்பு பண்ணியிருக்கான்னு சொன்னா பரவாயில்ல, இவங்க சைடு தப்பை ஏத்துக்காம அவனும் தப்பு பண்ணியிருக்கான் அவனே அடிங்கன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? வீட்டுக்குள்ள இவங்க பண்றது மட்டும் கரெக்டா? அந்த வகையில இன்னைக்கு சேதனை Divya வெல்லாம் போட்டு வரட்டி எடுக்கிறாப்ல. அண்ட் Divya க்கான அந்த ஆட்டிடியூட் பாத்தீங்களா? இதே மாதிரி தான் ஒரு 1 வீக்குக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு 2 வீக்ஸ் இருக்கும். 1 வீக்குக்கு முன்னாடி இந்த சாட்டர்டே சண்டே எபிசோட்ல சேம் இதே மாதிரி ஒரு ஆட்டிடியூட் காமிச்சாங்க. என்னன்னா, நீ என்னமோ பேசு, நான் மதிக்க மாட்டேன், என்னமோ பேசிட்டு போ, எப்பவுமே இப்படிதானே பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூட் காமிக்கிறாங்க. அதை இன்னைக்கு சேதனை அட்ரஸ் பண்ணி வச்சு செஞ்சு விடுறதா கேள்விப்பட்டேன். நீங்க ப்ரொமோலே பார்த்திருப்பீங்க, உள்ள இருக்கியா வெளியே வரியான்னு சொல்லிட்டு ஓப்பனா கேட்டாங்க. அந்த அளவுக்கு தரமான அடி விழுந்திருக்கு. என்னென்ன விஷயங்கள், ஏன் இவ்வளவு கோவமா இருக்காங்க, எல்லா விஷயத்தையும் மொத்தமா சொல்றேன். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோவை ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் சேதனை ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க. என்ன கொஸ்டின்னா, உங்களுக்கு பிபி இந்த வேலையை எதுக்கு கொடுத்தாருன்னு தெரியுமா தெரியாதான்னு சொல்லி சாண்ட்ரா கிட்ட கேக்குறாங்க. ஏன் பிபி இந்த வேலையை சாண்ட்ரா கொடுத்தாங்கன்னா, சாண்ட்ரா Divya க்கு இவங்க ரெண்டு பேரும் பண்ண அட்டுழியும் அப்படி வீட்டுக்குள்ள ரொம்ப ஓவரா வாய் பேசிட்டு ஃபன் டாஸ்க்னு ஒரு டாஸ்க் கொடுத்தா அந்த டாஸ்க்ல ஃபன் பண்ற பேர, அந்த டாஸ்க்ல ஃபன் பண்றங்க பேர்ல வீட்டை மொத்தமும் குப்பை ஆக்கிட்டாங்க. ஓகேவா? அதனாலதான் பிக் பாஸ் கடுப்பாயி இவங்க ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லி செலக்ட் ஆன உடனே பிக் பாஸ் ஒரு பனிஷ்மெண்ட் தூக்கி கொடுத்திருப்பார். அந்த விஷயம் விக்ரம்கே நல்லா புரிஞ்சிருக்கும். விக்ரம் கூட வீட்டுல ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, பிக் பாஸ் வந்து ஏன் இப்போ இவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்திருக்காங்கன்னா, இவங்க இந்த வீட்டை ஃபுல்லா நார் அடிச்சிட்டாங்கல்ல, அதை ஒரு ரீசனா வச்சுதான் அந்த பனிஷ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. அதனால வீட்டை தயவுசெய்து பெருக்கிருங்க, அந்த பூண்டு தோலெல்லாம் பெருக்கி எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்லியிருப்பாரு. அதை பிடிச்சி வச்சு நம்ம Divya என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அவன் என்ன அவ்வளவு பெரிய ஆளா, அவனுக்கு தெரியுமா, அவனா பிக் பாஸே, சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்கான், அவனை வச்சு செய்ய போறேன், பூண்டு தோல் அள்ளியும் வாயில போட போறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாம வார்த்தைகளை கடத்திருப்பாங்க. உண்மையாவே அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்ததுக்கான காரணம் இதுதான். அவங்க அந்த வீட்டை குப்பையாக்கினது தான் காரணம். அதை தான் நம்ம சேதனை கேட்கறாங்க, உங்களுக்கு பிக் பாஸ் எதுக்கு இந்த வேலையை கொடுத்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு சொல்லி கேட்கறாங்க. எப்படி நம்ம அக்கா வந்து சார் தெரியல சார், எனக்கு தெரியாது சார், ரொம்ப பயமா இருக்கு சார் அப்படிதான் டிராமா போடுவாங்க. ஏன்னா அவங்க நேத்தே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க இப்படி ஒரு டிராமா போடணும்னு சொல்லிட்டு நேத்து நைட்ல இருந்து ஆரம்பிச்சு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில இருந்து அந்த டிராமா அப்படியே தொடர்ந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா ட்ரெயின் ஆயிட்டு இருக்காங்க. சாட்டர்டே சண்டேல எப்படி வந்து பயங்காட தூக்கணும்னு சொல்லிட்டு அந்த வகையில கண்டிப்பா பயந்த மாதிரி தான் ஒரு ஆக்டிங்க போடுவாங்க. பட் இந்த ப்ரோமோ கவனிக்கும் போது சாண்ட்ராக்கு பெருசா அடி விழுந்த மாதிரியே தெரியல. என்ன அண்ணே மச்சான்னு சொல்லி விடுறீங்களா? தப்பு தப்பு தப்பு. மச்சா குடும்பமா இருந்தாலும் சரி, யார் குடும்பமா இருந்தாலும் சரி, அடி அடிதான், நேர்மை நீதி நியாயம்னு சொல்லியிருக்கணும். அந்த வகையில சாண்ட்ரா கிட்ட அப்படி ஒரு கொஸ்டினை கேட்கும் போது இந்த பக்கம் பாத்தீங்கன்னா திவ்யாக்கான மூஞ்சி அப்படின்னு ஒரு மாதிரி போகுது ப்ரோ. எதுக்குன்னு கேட்கிறேன். வீட்டுக்குள்ள நார்மலா பேசும்போது நல்லா தானே பேசுறீங்க, நார்மலா யாரும் உங்ககிட்ட சண்டைக்கு வந்தா நல்லா தானே பேசுறீங்க, செமையா வாய் பேசுறீங்களா? அப்படி இருக்கும்போது ஏன் சேதனை எபிசோட்ல மட்டும் சேதனை ஏதாவது பேசும்போது உங்க மூஞ்சி அப்படி ஒரு மாதிரி அப்படிங்கிற மாதிரி போத எதுக்கு? அப்ப சேதனுக்கு மரியாதை இல்லையா? பிக் பாஸ்க்கு மரியாதை கொடுக்கலையா? இந்த ஷோக்கு மரியாதை கொடுக்கலையா? மக்களுக்கு மரியாதை கொடுக்கலையா? அப்படித்தானே பண்றீங்க. ஏன்னா நீங்க அப்படித்தான் பண்றீங்க, அப்படிதான் பண்றீங்க. இங்க சேதனை ஒரு ஹோஸ்டா நின்று பேசிட்டு இருக்காரு. பேசிட்டு இருக்கும்போது அந்த மனுஷன் கேட்கிற கொஸ்டினுக்கு உங்களுக்கு ஆன்சர் இல்லைன்னா கூட பரவாயில்ல, சும்மா நாச்சுக்கும் சரி ஓகே கொஸ்டினை கேட்டாருன்னு சொல்லிட்டு மூஞ்சியாச்சும் சுருக்கி வைக்கலாமே. அதே மூஞ்சி ஒரு மாதிரி இழுத்துட்டு போகுது. இவன் ஏன்பா ஒரு மாதிரி கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்கான், இந்த மாதிரி போகுது ப்ரோ, இந்த மாதிரி போகுது. அவங்களுக்கான ஆட்டிடியூட் பாத்தீங்களா ரொம்ப கேவலமா இருக்குது. இதை தான் சேதனை கேட்குறாங்க. டயர்ட் ஆகாதீங்க Divya, ரொம்ப டயர்ட் ஆயிட்டீங்களா? ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா வெளியே வந்துடுறீங்களா? நான் வேணா கதவை திறக்க சொல்லவா, கிளம்பி வெளியே வந்துருங்களேன்னு சொல்லிட்டு அண்ணன் ஒரே கேள்வியா போட்டு உடச்சிட்டாப்ல. அந்த இடத்துல Divya மூஞ்சி செத்து போச்சு. எப்படி அந்த இடத்துல Divya மூஞ்சி செத்து போச்சு. அடுத்த சேதனை சாண்ட்ராவை பார்த்து ஒண்ணு கேட்கறாங்க, உங்களுக்கு பிக் பாஸ் வேலை கொடுத்ததுக்கு அப்புறம் பிக் பாஸ் எப்போ கண்ணை திறக்கணும், அடுத்த சீசன்ல கண்ணை எப்போ மூடணும், இதெல்லாம் சொல்ல வருதுல்ல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேச வருதுல்ல, ஏன் நீங்க வேலையை பார்க்கல, எதனால கொடுத்த வேலையை நீங்க பார்க்கலன்னு சொல்லிட்டு சேதனை ஒரு கொஸ்டினை தூக்கி வைக்கிறாங்க. அதுக்கு சாண்ட்ரா அந்த இடத்துல ஒண்ணு, சார் நான் அதுக்கு சொல்லல சார், நான் அப்படி சொல்லல சார்ன்னு சொல்லிட்டு தப்பிக்க பாக்குறாங்க. அப்ப எதுக்கு சொன்னீங்க? எதுக்கு சொன்னீங்க? வீட்டுக்குள்ள எஃப்ஜே வந்து உங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு விஷயம் பேசிட்டான்னு சொல்லி தானே கோவப்பட்டு பிக் பாஸ் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இதை பத்தி பேசலனா திறந்திருக்க கண்ணை மூடிட்டு போயிருங்க, அடுத்த சீசன்லாம் கண்ணை திறந்து வைக்காதீங்கன்னு சொல்லி சொன்னீங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளவு ஒரு ஆட்டிடியூட் இருக்கும், எவ்வளவு இது இருந்தா பிக் பாஸே ஆப்போசிட் பண்ணி பேசுவீங்க. இந்த பிக் பாஸ் ஷோவை மதிக்கிறேன், இந்த ஷோவை நான் பெருசா பாக்குறேன்னு சொல்லி தானே வீட்டுக்குள்ள பேசுறீங்க. அப்படி இருக்கும்போது அந்த மனுஷனுக்கு மரியாதை கொடுக்கணுமா இல்லையா? இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், அந்த மனுஷனுக்கு மரியாதை கொடுக்கணுமா இல்லையா? ஒருவேளை இது தமிழ் பிக் பாஸ் அப்படிங்கறதுனால மரியாதை கொடுக்க மாட்டேங்களா? இல்ல எனக்கு தெரியல, நான் தெரியாம கேட்கறேன்பா, எனக்கு தெரிஞ்சுக்கணும், அதனால கேட்கிறேன். அந்த வகையில சேதனை ஒரே அடி தான். சேதனை இந்த கவுண்டர் தான் எனக்கு செம்மையா பிடிச்சிருந்து. எதுக்கு வேணா சொல்லலாங்க, ஆனா நீங்க யாருங்க சொல்றதுக்குன்னு சொல்லி அண்ணன் ஒரே கேள்வி கேட்கறாங்க. இந்த கவுண்டரை பார்க்காம எனக்கே சிரிப்பு வருது. கண்ணு எப்போ திறந்திருக்கணும் எப்போ மூடி இருக்கணும்னு சொல்லிட்டு பேச தெரியுதுல உங்களுக்குன்னு சொல்லிட்டு அண்ணன் ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. அதுக்கு சாண்ட்ரா வந்து இல்ல சார் நான் அதுக்கு சொல்லலன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பாயிண்ட்ஸ் கூட சேர்த்து வச்சு சொல்றாங்க. ஓகேவா, அந்த விஷயத்துக்காக இப்படி சொல்லல சார்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சொல்றாங்க. அதுக்கு சேதனை எதுக்கு வேணா சொல்லலாங்க, ஆனா சொல்றதுக்கு நீங்க யாருங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அவ்வளவுதான், சாண்ட்ரா மூஞ்சி செத்துருக்கோம். ஆனா திருப்பி இந்த இடத்துல ஒண்ணு சொல்றேன், பார்த்து பேசுங்க. பக்கத்துல அவங்களோட ஆம்பளை உட்கார்ந்துருக்காரு, கோவப்பட்டாரு காலி பண்ணிடுவாரு, அவ்வளவுதான். அவர் ஒரு மாதிரிப்பட்ட ஆளுன்னு அவர் உங்களுக்கே வார்னிங் கொடுப்பாரு. எனக்கு சொல்ல முடியாது காய்ஸ். இந்த எபிசோடோட லாஸ்ட்ல டக்குன்னு இருந்துச்சு, சேது மச்சான் உனக்கு ஒரு வார்னிங் கொடுக்குறேன் மச்சான், நீ சரியில்லை மச்சான், நம்ம பொஞ்சாதிட்ட ரொம்ப ஒரு மாதிரி சண்டைக்கு போற, உனக்கு கடைசி வார்னிங். என் பொஞ்சாதி நானும் தனித்தனியா கேம் ஆடினாலும் என் பொஞ்சாதி நானும் ஒண்ணு, 19 வருஷமா ஒன்னா இருக்கும், இது சரி கிடையாது மச்சான், இப்படி பேசுற வச்சுக்காத மச்சான், வேற மாதிரி ஆயிரம் மச்சான்னு சொல்லிட்டு அண்ணன் வார்னிங் கொடுத்தாலும் கொடுப்பாப்புல. ஏன்னா அண்ணன் கொஞ்சம் மோசமான ஆள் தான். அந்த இடத்துல அண்ணன் கடைசியா ரெண்டே கேள்விதான், ரெண்டு பேர்கிட்டயும் ஒவ்வொரு கொஸ்டினை கேட்கிறாப்புல. என்னன்னா, என்ன பண்ணியிருந்தா இந்த வேலையை பார்த்திருப்பீங்க சாண்ட்ரா சொல்லுங்க, என்ன பண்ணியிருந்தா பிக் பாஸ் என்ன பண்ணியிருந்தா இந்த வேலையை பார்த்திருப்பீங்க? அடுத்த Divya என்ன செஞ்சிருந்தா நீங்க ஜெயிலுக்குள்ள போயிருப்பீங்க, உங்களுக்கு என்ன செஞ்சிருந்தா நீங்க ஜெயிலுக்குள்ள போயிருப்பீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு கொஸ்டினை தூக்கி கையில கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த பனிஷ்மெண்ட்டை கொடுத்ததுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள Divya கூட அங்கங்க லைட் லைட்டா வேலையை பார்த்தாங்க. பட் சாண்ட்ரா பாத்தீங்கன்னா வேலையே பார்க்கல. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் வேனுக்கு நான் குளிக்க போறேன், ட்ரெஸ் மாத்த போறேன், மேக்கப் போட போறேன், அங்க நிப்பேன் இங்க நிப்பேன், தண்ணி பிடிப்பேன் அப்படின்னு சொல்லி சும்மா சும்மா சுத்தி வந்தாங்களே தவிர அவங்க சமைக்கலாம் செய்யல. சமைச்சது ஃபுல்லாவே Divya மட்டும் தான் உட்காந்து சமைச்சிட்டு இருந்தாங்க. ஸோ வேலையே செய்யல. அதே மாதிரி நைட்டு திருப்பி பிக் பாஸ் வந்து பனிஷ்மெண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு நைட்டுக்குள்ள இவங்க வேலையை முடிச்சாதான் ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு நம்ம பிக் பாஸ் சொல்லியிருப்பாரு. அப்பவும் இவங்க நல்லா பார்த்தீங்கன்னா உட்காந்து ஏ ராசா ஓ ராசா என் அம்பல நான் உட்காந்துருக்கேன் அப்படின்ன மாதிரி சும்மா அந்த தரையை அப்படி தடவிட்டு இருந்தாங்களே தவிர வேலை செய்யல, வேலை செய்யல. அதனாலதான் அவங்க கிட்ட ஒரு கொஸ்டின், என்ன செஞ்சிருந்தா அந்த வேலையை பார்த்திருப்பீங்க, என்ன செஞ்சிருந்தா அந்த வேலையை பார்த்திருப்பீங்கன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா கிட்ட ஒரு கொஸ்டின், Divya கிட்ட என்ன செஞ்சிருந்தா ஜெயிலுக்கு போயிருப்பீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. ஏன்னா நேத்து அந்த பால் மேட்டரை பிடிச்சி வச்சுட்டு எனக்கு பால் வேணும் பால் வேணும் பால் வேணும்னு கேட்டு நைட்டு ஃபுல்லா உட்காந்து ஜெயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சுபிக்ஷாவாகட்டும் காமுமாகட்டும் சபரி ஆகட்டும் நாங்க பால் கொடுக்குறோம்னு சொல்லி இறங்கி வந்துட்டாங்க. ஓகேவா, இறங்கி வந்த உடனே பால் வேணாம், அவ்வளவு நேரம் பால் கேட்டுட்டு அதுக்கப்புறம் பால் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பால் மேட்டரை பிடிச்சி வச்சு ஜெயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்லி போராட்டத்தை பண்ணிருப்பாங்க. அப்புறம் தான் ரொம்ப நேரம் கழிச்சு பிக் பாஸ் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு தான் ஒரு லெட்டர் அனுப்பி அவங்க வேலையை செஞ்சுலாம் ஒண்ணு கிழிக்க வேண்டாம், ஜெயில தூக்கி போட்டு அடைங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமும் ஜெயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்லி ஒரு 3.5 வாரத்துக்கு போராட்டம் பண்ணியிருப்பாங்க. அதனாலதான் அண்ணன் பிடிச்சி போட்டு அடி அடி அடிக்கிறாப்புல இருக்கு. இன்னைக்கு சம்பவம் தரமா இருக்குது. ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இவங்க ரெண்டு பேருக்கு மட்டுமே ரொம்ப நேரம் வறுவல் போயிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் இன்னைக்கு கொஞ்சம் கண்டென்ட் தான் எடுத்து பேசுறாங்க போல, பெருசா கண்டென்ட் எடுத்து பேசுறேன்னு கேள்விப்பட்டேன். நான் பெருசா கண்டென்ட் கிடையாது. இந்த வாரத்துக்கு நான் வீக்லி டாஸ்க் உங்க பெருசாலாம் பண்ணல. ஸோ கண்டென்ட் கம்மி தான், ஆனா சாட்டிஸ்ஃபேக்ஷன் பயங்கரமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேபி அடுத்த ஒரு ப்ரோமோ வந்தாலும் வரலாம். ஸோ வந்தா அடுத்த ப்ரோமோல சந்திப்போம். இல்லாட்டினா இன்னொரு தரமான வீடியோ வச்சிருக்கேன், அந்த வீடியோல சந்திக்கலாம்.